வணக்கம். ஒரு நிமிடம் உங்களை சுற்றி நடப்பதை கொஞ்சம் உற்று பாருங்கள். காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை நாம் எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்? சந்தோஷம், நிம்மதி, வெற்றி. ஆனால் நாள் முடிவில் நமக்கு மிஞ்சுவது என்னவோ சோர்வு, கோபம் மற்றும் விரக்தி தான். ஏன் இந்த முரண்பாடு? நாம் எல்லோரும் ஒரு மிகப்பெரிய பொய்யை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த பொய் என்ன தெரியுமா? என் வாழ்க்கையில நடக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காரணம் எனக்கு வெளியே இருக்கிற விஷயங்கள் தான். என் பாஸ் சரியில்லை, அதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல. டிராபிக் ரொம்ப அதிகம், அதான் என்னால நேரத்துக்கு போக முடியல. என் மனைவியா கணவன் என்ன புரிஞ்சுக்கல, அதான் வீட்டுல சண்டை. இப்படி சொல்லிக்கிட்டே போனா ஒரு விஷயம் தெளிவாகும். உங்க வாழ்க்கையின் ரிமோட் கண்ட்ரோலை நீங்க வேற யார் கையிலோ கொடுத்து வச்சுள்ளீங்களேன்னு அர்த்தம். இன்னைக்கு இந்த நொடியில அந்த ரிமோட் கண்ட்ரோலை உங்க கையில எடுக்க போகிறோம். இது ஒரு சாதாரண வீடியோ அல்ல. இது உங்க டிஎன்ஏவில் ஊறி போன பழக்கங்களை மாற்ற போகும் ஒரு பயணம்.
உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் ஸ்டீபன் கோவி ஒரு அதிசயமான விதியை கண்டுபிடித்தார். அதுதான் தொண்ணூறு பத்தாவது விதி. இதை புரிந்து கொள்ள நாம் கணிதத்தை கொஞ்சம் பார்க்க வேண்டும். வாழ்க்கை என்பது நூறு சதவீதம் என்றால் பத்து சதவீதம் என்பது உங்களுக்கு என்ன நடக்கிறது என்பது, தொண்ணூறு சதவீதம் அதற்கு நீங்கள் எப்படி எதிர்வினையாற்றுகிறீர்கள் என்பது. Life represents ninety percent of how you react to it. இதை இன்னும் ஆழமாக உடைத்து பார்ப்போம். அந்த பத்து சதவீதம் எவை? இந்த பத்து சதவீத விஷயங்களை உங்களால் மாற்றவே முடியாது. இது விதி அல்லது இயற்கையின் நியதி என்று கூட சொல்லலாம். உதாரணத்திற்கு, திடீரென்று மழை பெய்து உங்கள் புது ஆடை நனைவது, விமானம் தாமதமாவதால் உங்கள் மீட்டிங் ரத்து ஆவது, ரோட்டில் யாரோ ஒரு முட்டாள் டிரைவர் உங்கள் வண்டி மீது இடிக்கிறது, திடீரென்று கரண்ட் கட் ஆவது. இவற்றை உங்களால் தடுக்க முடியுமா? முடியாது. இதுதான் அந்த பத்து சதவீதம். இது கடவுளின் கையில் உள்ளது. ஆனால் மீதமுள்ள தொண்ணூறு சதவீதம் அது முழுக்க முழுக்க உங்கள் கையில் உள்ளது. இல்ல சார், அந்த டிரைவர் என் வண்டி மேல இடிச்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். அவர் இடித்ததை உங்களால் மாற்ற முடியாது. ஆனால் அதற்கு அடுத்த ஐந்து வினாடிகளில் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் அப்படி என்பதுதான் உங்களோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. நீங்கள் வண்டியை விட்டு இறங்கி நடுரோட்டில் சண்டை போட்டு போலீஸ் கேஸ் ஆகி கோர்ட்டுக்கு அலைந்து உங்கள் நிம்மதியை இழக்கப் போகிறீர்களா, அல்லது போனா போகுது இன்சூரன்ஸ் பாத்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு உங்கள் வேலையை பார்க்க போகிறீர்களா? முதல் முடிவை எடுத்தால் அந்த ஒரு சிறிய விபத்து பத்து சதவீதம் உங்கள் மாதத்தையே தொண்ணூறு சதவீதம் காலி செய்துவிடும். இரண்டாவது முடிவை எடுத்தால் அந்த விபத்து வெறும் ஒரு சிறிய புள்ளியாக மாறி மறைந்து. சரி, இப்போ ஒரு விஷயம் சொல்றேன். நம்மள ஆஃப்டர் தொண்ணூறு சதவிகித பேரோட பிரச்சனை என்ன தெரியுமா? நாம நிகழ்காலத்தில் பிரசன்ட் வாழ்றதே கிடையாது. நாம ஒண்ணு கடந்த காலத்தில் வாழ்வோம், இல்ல எதிர்காலத்தில் வாழ்வோம். சார், போன வருஷம் மட்டும் எனக்கு அந்த வேலை போயிருக்க கூடாதுன்னு கவலைப்படுறது, இல்லைன்னா அடுத்த வருஷம் எனக்கு ப்ரொமோஷன் வந்தா நல்லா இருக்கும்னு கனவு காண்றது. இப்போ இந்த நொடி ரைட் now நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ஒரு கதை சொல்றேன். ஒரு மனுஷன் இருந்தா அவன் எப்பவுமே சொல்லுவான், எனக்கு கல்யாணம் முடிஞ்சா நான் செட்டில் ஆகிருவேன். கல்யாணம் முடிஞ்சது. அப்புறம் சொன்னா குழந்தை பிறந்தா சந்தோஷம் வரும். குழந்தை பிறந்தது. அப்புறம் குழந்தை ஸ்கூலுக்கு போனா ஃப்ரீ ஆகிருவேன். அப்புறம் ரிட்டையர் ஆனா ஜாலியா இருப்பேன். கடைசியில என்ன ஆச்சு? ரிட்டையர் ஆனாரு, ஆனா உடம்புல தெம்பு இல்ல, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இதைத்தான் நான் ட்ராப் ஆஃப் சம்டேன்னு சொல்றேன். என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இருப்பேன்னு நினைச்சேன், இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கையை நரகமாக்குறது. நண்பா புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கைன்றது ஒரு டெஸ்டினேஷன் கிடையாது, அது ஒரு ஜேர்னி. நீங்க இப்போ இந்த நிமிஷம் உங்க கையில இருக்கிறத வச்சு சந்தோஷப்பட கத்துக்கலனா கோடிகள் கொட்டினாலும் நிம்மதி வராது.